தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்கள் மற்றும் கூட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் போகலூர் ஒன்றியத்தில் கூட்டுப்பண்ணையில் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பினுடைய கூட்டுப்பண்ணையில் இருக்கிறோம். இங்கே தான் அந்த சீமைக்கருவேல் காட்டுக்கு மத்தியில் அந்த நிலத்தை வாங்கி நீரை நிறுத்தி நெல்லை மழை நீர்லேயே நெல்லை அறுவடை செஞ்சோம். அதை அதுக்கு அடுத்த கட்டமாக வரப்பை எப்போ உயர்த்தினோமோ அப்போவே என்ன செஞ்சிட்டோம், வரப்புகளுக்கான பயிர் வகைகளை கொண்டு வந்துட்டோம். அதுதான் இந்த வாழை. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாதங்கள் ஆகுது வாழையை புதைச்சிருக்கோம், தண்ணியே விடலை. இருந்தாலும் அந்த வாழையெல்லாம் பாருங்கள், அப்படியே அந்த இலையெல்லாம் காஞ்சி போயிருக்கு, தண்ணி இல்லை. வயல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பாலம் பாலமாக வெடிச்சு கிடக்கு. சரியா? இந்த பூமியில் தான் இந்த வரப்பில் வாழை வச்சுருக்கிறோம், தென்னை வச்சுருக்கிறோம். எல்லாம் வாழையெல்லாம் வந்திருக்கு. அந்த தாக்கு பிடிக்கும் திறனுடைய கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த நிறைய கட்டிகளை பேர்த்து வயல்லேருந்து அந்த கட்டிகளை எடுத்து இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம். அதனால் உள்ளே வந்து நிழல் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். உள்ளே பார்த்திங்கன்னா இருட்டாக இருக்கும் பாருங்கள். அதனால் இங்கே குளிர்ந்த பூமி இருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மண் சேர்க்கணும். இந்த பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மண் சேர்த்து விட்டோம்னா அந்த ஆழ வாழையெல்லாம் தப்பிச்சுக்கும். சரியா? அந்த வாழையெல்லாம் கோடைக்கு தப்பிக்கும். முடிஞ்சால் ஒரு தடவை ரெண்டு தடவை தண்ணி கொடுக்கலாம். அதாவது புதைச்சதோடு சரி, இன்னும் தண்ணி பாய்ச்சலை அப்படிங்கிறத மீண்டும் நினைவில் வச்சுக்கோங்க. நான்கு ஐந்து மாதங்கள் ஆகிறது. சரியா? ஐந்து மாதங்களுக்கு ஆயிடுச்சு. சித்திரை வந்து கத்திரி வெயில் எப்படி பாலம் பாலமாக வெடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நிலத்தை பார்த்தாலே தெரியும். வரப்பும் அப்படி தான் காஞ்சி போய் இருக்குது. சரியா? வரப்பும் மிக கடுமையாக காய்ச்சலாக இருக்குது. நிலத்துலலாம் எங்கே பார்த்தாலும் புல் பூண்டுகள்லாம் செத்து போயிருக்குது எங்கேயும். ஆனாலும் இந்த வரப்புகளில் இந்த பயிர்கள் வந்து பச்சையாக இருக்குது. சரியா? நெடுகிலும் இந்த வாழை தென்னை மட்டும் பச்சையாக இருக்குது. அதற்கான கட்டமைப்பை நம்ம பண்ணியிருக்கோம். சரியா? ஏன்னா அதாவது அது தாக்கு பிடிக்கும் திறனோடு இருக்கிறதுக்காக அந்த மண்ணில் வெப்பம் இல்லாத சூழலை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். வெப்பம் இல்லாத சூழலை உருவாக்கியிருக்கிறோம். மண் அது அந்த வேர் இருக்கிற இடத்த வந்து சூடு தாக்காமல் இருக்கிறதுக்காக சுற்றிரும். அந்த காய்ந்து போன உலர்ந்து போன கட்டிகளை பேர்த்து நிறைய அடுக்கியிருக்கோம். இந்த வெயில் வந்து இந்த கட்டியெல்லாம் சுடுமே தவிர அதுக்கு கீழே இருக்கிற மண்ணை சுடாது. அதனால் மேலே உள்ள உலர்ந்த மண்ணை தான் சுடும். அதனால் திருப்பி பொழுது போன உடனே அந்த மண்ணில் இருக்கிற சூடு தானாகவே ஆவியாயிரும். ஏன்னா கட்டி கட்டியாக வச்சுருக்கிறதுனால அந்த கட்டி பொழுது போன உடனே சூடு தணிஞ்சு குளிர்ச்சி ஆயிரும். ஆ அதனால் கீழே தென்னம்பிள்ளையுடைய வேர் பகுதியை வெப்பம் தாக்காது. நம்மளுக்கே கால் சுட்டுதுன்னா எப்படி நிற்க முடியும் வெயிலில்? பொழுதுக்கும் வெயிலில் நிற்கலாம், ஆனால் கால் சுட்டுதுன்னா தாங்க முடியாதுல்ல. அது மாதிரி நம்ம கோடையில் பயிர் பராமரிப்பு செய்யும்போது வேர் பகுதியில் வெப்பம் தாக்காமல் இருக்கணும். நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், வெயில் இருந்தால் சரி நினைக்கிறோம். குளிர்ச்சியை வந்து நம்ம தண்ணின்னு புரிஞ்சுக்கிறோம். இல்லை, குளிர்ச்சி வேற, தாகம் வேற. தாகத்துக்கு தான் தண்ணி. குளிர்ச்சியான பூமியில தான் நம்மளால் நிற்க முடியும் பாதங்களால். ரைட்டா? அந்த அடிப்படை புரியணும். இதுவே தான் செடிகளுக்கும். நம்ம சரியாக புரிஞ்சிக்காத காரணத்தினால தான் நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துலலாம் நீரை உருவாக்குறதோ அல்லது பயிர் வகையை வளர்க்குறோங்கிறதோ முடியாமல் போயிடுது அப்படின்னு நம்புகிறோம். உண்மையில் அந்த செடிகளுக்கு கீழே நல்லா குளிர்ச்சியான பூமி இருந்தால் இருக்கும். தண்ணி கொடுத்தா அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். தண்ணி இல்லைன்னா குளிர்ந்த பூமியில் அது இருக்கும். சரியா? தாகம் எடுக்காத வரைக்கும் நமக்கு தண்ணி தேவைப்படாது. அதுவே தான் செடிகளுக்கும். நல்லா எப்படி ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்கள். சரியா? நல்லா காற்று ஆடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இன்னும் கூட கொஞ்சம் மண் தேவைப்படுது. அதாவது ஆங்காங்கே இந்த வரப்பு வச்சோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒவ்வொரு கண்ணுக்கும் சுற்றிலும் கொஞ்சம் மண் கொடுத்துட்டோம்னா இன்னும் ஓராண்டு இரண்டு ஆண்டில் இடையில மழை வந்தால் நல்லது. இல்லை தேவைப்பட்டால், ஏன்னா இந்த ஆண்டு தான் புதைச்சிருக்கோம். புதைச்சி வந்து நான்கு ஐந்து மாதங்கள் தான் ஆகுது. அதனால் ஓரளவு நீர் கொடுக்கணும். நீர் கொடுத்தா தான் அது வந்து தாக்கு பிடிக்கும். சரியா? கொஞ்சம் அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டுனா நிறைய மட்டைகளை விட்டுரும், வளர்ச்சி அடைஞ்சிரும். அடுத்த ஆண்டு கோடைக்கு ஒரு மரம் வரைக்கும் தண்ணி தேவையில்லை அப்படிங்கிற இடத்த நோக்கி நம்ம பயிரை கொண்டு போயிடலாம். சரியா? அதுக்கப்புறம் காலங்காலத்துக்கு நின்றுக்கும். இந்த போதுமான அளவு மண்கண்டம், போதுமான அளவு மண்கண்டத்தை மட்டும் நம்ம உருவாக்கிட்டோம்னா இங்கே நெடுகிலும் சரியாயிடும். அந்த மரத்தை சுற்றிலும் கொஞ்சம் மண்கண்டம் போதுமான அளவு உருவாக்கிட்டோம்னா மரம்லாம் தப்பிச்சுக்கும், நல்லா செழிப்பாக வந்துடும். சரியா? பாருங்கள், அந்த வரப்பெல்லாம் எப்படி பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு பாருங்கள். வரப்போட உச்சியே எப்படி பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு பாருங்கள். ஆனாலும் அந்த வரப்போட சரிவில் கீழ்ப்பக்கம் வச்சுருக்கிற கன்று பத்திரமா தான் இருக்குது இல்லைங்களா? வயலெல்லாம் பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு. வரப்பை விட வயலில் பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு. இருந்தாலும் அந்த தாக்கு பிடிக்கும் திறனோட நம்ம இந்த பயிரை உருவாக்குறோம். இந்த அடிப்படை புரிஞ்சிச்சுன்னா எப்படிப்பட்ட சூழல்லையும் நம்மளால் பயிர் வளர்க்க முடியும். சரி, அங்கே பாருங்கள், உள்ள அடியில் ஈரத்தில் இன்னும் உயிரோடு தான் இருக்குது. இதுக்கு ஒரு தண்ணி கொடுத்தோம்னா தப்பிச்சுக்கும். ரொம்ப சின்ன கிழங்கு இது, அதனால் இதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டோம்னா தப்பிச்சு வந்துடும். அது நெடுகிலும் பயிர் இருக்குது. வ வச்சதுலேருந்து இன்னும் தண்ணி பாய்ச்சலை. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு மாதங்கள் ஆகிறது, இன்னும் தண்ணீர் பாய்ச்சலை. ஒரு தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கோம். கொடுத்தா தான் இந்த பயிர்களை வந்து தாக்கு பிடிக்கும். ஏன்னா இப்போ தான் வச்சுருக்கிறோம் இந்த ஆண்டு. அதனால் இதுக்கு தாக்கு பிடிக்கும் திறனை கொண்டு வரதுக்காக வந்து நீர் வந்து அவசியம் தேவை. பாருங்க, கருகிற மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து தண்ணீர் கொடுத்துட்டோம்னா அப்படியே தப்பிச்சு பொழைச்சி வந்துடும். தண்ணீர் கொடுக்கறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம். சரியா? அதை பாருங்கள், நெடுகிலும் தென்னை வாழை, நெடுகிலும் வாழை, நெடுகிலும் கோடைக்கால பராமரிப்பு புரிஞ்சுக்கிட்டோம்னா எப்படி சூழல்லையும் சீமை கருவேலக்கு மத்தியில் போய் நம்மளால் பயிர் வளர்க்க முடியும். பக்கத்துலேயே ஒரு ஐம்பது அடி கூட இல்லை இல்லையா? பாருங்கள், இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது. ஒரு பத்து அடி இருபது அடி தூரத்துலேயே நம்ம பயிர் வளர்க்கணும். நமக்கு தண்ணி பிரச்சனையே இல்லை. இதுதான் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. நீர் கூட வேணாம், அது குளிர்ச்சியான பூமி இருந்ததுன்னா அது தாக்கு கிடைக்கிறப்ப தண்ணி குடிச்சுக்கும் அப்படிங்கிற பொருளையும் அந்த குறளுக்கு இந்த இடத்துல வெகு விரைவில் நல்ல வளமிக்க ஒரு பண்ணையை உருவாக்கி காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் நோக்கம். தொடர்ந்து பதிவுகளில் சந்திப்போம். பயிரெல்லாம் வந்துகிட்ருக்கு. சரியா? உள்ளுக்குள்ளே பயிர் நெல் மற்ற மற்ற உளுந்து பயிரெல்லாம் கொண்டு வந்துட்ருக்கோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி. இது வந்து தமிழர் வேளாண்மைக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. சீமை கருவேலுக்கு மத்தியிலே பயிர் வளர்த்து கொண்டு இருக்கிறோம், நீரை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நன்றி.